அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது ஒரு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு தருணம். இந்த தருணத்தை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நம்ம எல்லாருமே இங்கே ஆற்றலோடு இணைந்திருக்கிறோம். நம்ம உடம்புல இருந்து ஒரு ஆற்றல் வெளிப்படுகிறது. உடல் ஆரோக்கியமாக இருக்கும்போது ஒரு ஆற்றல் வெளிப்படுகிறது, மனம் ஆரோக்கியமாக இருக்கும்போதும் ஒரு ஆற்றல் வெளிப்படுகிறது. அப்போ ஆற்றல் அப்படிங்கிறது உடலும் மனமும் ஒரு சேர இணைந்து செயல்படும்போது ஆற்றல் வெளிப்படுகிறது. அப்போ அந்த ஆற்றல் ஓங்கி இருப்பதற்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், மனமும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அப்போ இந்த எண்ணம், சொல், செயல் இது மூணும் எப்போ நேர்கோட்டில் ஒன்றிணைந்து இருக்கிறதோ அப்போ ஒரு மனிதனிடமிருந்து ஆற்றல் பொதுவாக வெளிப்படுகிறது. இப்போ இந்த ஆற்றல் இயற்கையில் எப்படி வெளிப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த இயற்கையில் பஞ்சபூத தத்துவங்களில் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு இது எல்லாமே தன்னுடைய இயல்பில் இருக்கும்போது அந்த ஆற்றல் இயல்பாக வெளிப்படுகிறது. இப்போ மண் தன்னுடைய இயல்பில் இருக்கும் பொழுது ஆற்றல் ஓங்கி இருக்கிறது. காற்று தன்னுடைய இயல்பில் இருக்கும்போது ஆற்றல் ஓங்கி இருக்கிறது. நீர் தன்னுடைய இயல்பில் இருக்கும்போது ஆற்றல் ஓங்கி இருக்கிறது. இதே போல தான் இந்த மனிதர்களும் இயல்பு நிலையில் இருக்கும்போது ஆற்றல் ஓங்கி இருக்கிறது அப்படிங்கிறத இந்த சமீப காலங்களில் ஒரு உளவியல் ஆராய்ச்சியில் செய்த ஒரு ஆராய்ச்சியை பற்றி ஒரு சின்ன தகவலோடு நான் தளத்தை ஐயாவிடம் கொடுக்க விரும்புகிறேன். பொதுவாக நீங்கள் எல்லாருக்கும் நமக்குள்ள ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வரவுக்கேற்ற செலவு பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. நாமளும் கேள்விப்பட்டிருப்போம். நாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், வரவுக்கேற்ற செலவு அப்படின்னா நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்களோ சம்பாதிப்புக்கு ஏற்ற மாதிரி செலவு பண்ணுங்க. 1000 ரூபா செலவு பண்ணீங்கன்னா 1000 ரூபாய்க்கு ஏற்ற மாதிரி செலவு பண்ணுங்க. 5000 ரூபா செலவு பண்ணீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சம்பாரியம் இருக்கான்னு பாருங்க. ஆனால் அந்த பழமொழியின் அர்த்தம் அது அல்ல. வரவுக்கேற்ற செலவு என்கிற பழமொழிக்கு அர்த்தம் நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்களோ அதற்கேற்றவாறு செலவு செய்கள் என்ற நோக்கத்தில் அது சொல்லப்படவில்லை. அப்படின்னா என்ன? எனக்கு சம்பாத்தியத்தை எது கொடுக்கிறது, எனக்கு ஊதியத்தை எது கொடுக்கிறது அப்படின்னு கேட்டா, நீங்கள் சம்பாதிப்பதற்கான ஆற்றல் என்ன இருக்கிறதோ அந்த ஆற்றல் தான் வருமானமாக பெறப்படுகிறது. என்கிட்ட என்னோட ஆற்றல் எப்படி இருக்கு? உழைக்கிறதுக்கு பாடியில் ஆற்றல் இருக்கா, உடலில் ஆற்றல் இருக்கா, மனது ஆற்றலோடு இருக்கிறதா? அப்போ வருமானம் எனப்படுவது நம்மளுடைய மூளைக்கோ நம்மளுடைய உழைப்பையோ தாண்டி உங்கள் உழைப்பினால் பெறுகின்ற ஆற்றல் வருமானத்தை கொடுக்கிறது. உங்கள் மனதினால் உருவாகப்படுகின்ற ஆற்றல் உங்களுக்கு ஒரு பொருளை கொடுக்கிறது. அப்போ நீங்க எவ்வளோ செலவு பண்ணணும்னா எவ்வளோ சம்பாதிப்பதற்குண்டான ஆற்றல் இருக்கிறதோ அதற்கேற்ற செலவை செய்து கொள் அப்படிங்கிற நோக்கத்தில் சொல்லப்பட்டதான் வரவுக்கேற்ற செலவு அப்படின்னு சொன்னது. ஆனால் நாம் என்ன நினச்சிட்டு இருக்கிறோம், ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்ம ஒன்று வருமானத்தை குறிக்கிறதுக்கோ அல்லது நாம் செய்கின்ற செலவில் அப்பா இந்த மாதம் கமிட்மெண்ட் இருக்குப்பா, இதை அப்புறம் வச்சுக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி, இதற்கு ஒரு உதாரணமாக ஒரு நண்பரை அழைச்சி, நீங்கள் நல்ல எண்ணம் இருக்குது, நான் நல்லா செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் நான் அறங்காவலர் ஆகணும்னா எனக்கு ஒரு 3 மாதம் டைம் வேணும் அப்படின்னு கேட்டார். ரொம்ப நெருங்கிய நண்பர் தான்.
அப்போது நாம் ஒரு புரிதலோடு இருக்கும் பொழுது அவருக்கு நான் இதே ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்போது இதே மாதிரி ஒரு ஆற்றல், இந்த கமிட்மெண்ட் அப்படிங்கிறது பணம் அல்ல, கமிட்மெண்ட் என்பது நான் உழைக்கின்ற, நான் செயல்படுத்துகின்ற ஆற்றல் தான் அப்படிங்கிறத ஒன்று கொடுத்த உடனே 15 நாளில் அவர் அறங்காவலர் ஆகிட்டார். ஏன்னா 15 நாளில் வருமானம் வந்துருச்சு. அப்போ நோக்கம் என்பது என்னிடம் இருந்து வெளிப்படக்கூடிய ஆற்றல் எவ்வளவு இருக்கிறதோ அந்த ஆற்றலுக்கான தன்மை உண்மையாக வெளிப்படுகிறது. இப்போ இந்த ஆற்றல் எப்பெல்லாம் அதிகமாக வெளிப்படுதுன்னா, சூரியனுக்கு முன் எழும்போது நம்மளுடைய ஆற்றல் ஓங்கி இருக்கிறது. உடலுக்கு ஏற்ற உணவை சாப்பிடும் பொழுது ஆற்றல் ஓங்கி இருக்கிறது. அதனால் சூரியன் முன் எழுவோம், உடலுக்கேற்ற உணவை உண்ணுவோம், ஆற்றலை அதிகரிப்போம். ஆற்றல் மீது வரக்கூடிய வரவை நம்மோடு பயணிக்கின்ற உயிர்களுக்கும் எல்லா உயிர்களாக இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்துக்கு இந்த vanam மூலியமாக திருப்பி கொடுப்போம் என்கிற பதிவை பதிவிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி ஐயாவுக்கு விடைபெறுகிறேன். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க விழிப்புடன்.